சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் இயற்றிய திருவிடைமருதூர் பதிகம் காண்போம். ஓடே கலன் உண்பதும் ஊர் இடுபிச்சை காடே இடமாவது கல்லால நிழல் கீழ் வாடாமுலை மங்கையும் தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடை மருது ஈதோ. ஓடே கலன் உண்பதும் ஊரிடுபிச்சை காடே இடமாவது கல்லால் நிழல் கீழ் வாடா முலை மங்கையும் தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடைமருது ஈதோ. உண்ணும் பாத்திரம் பிரம்மகபாலமாகும். அவர் உண்ணும் உணவோ ஊர் மக்களிடும் பிச்சையாகும். அவர் வாழும் இடமோ இடுகாடாகும். இத்தகைய சிவபிரான் கல்லால மர நிழல் கீழ் நன்முலை நாயகியும் தானுமாய் மகிழ்ந்து பெருமையோடு விளங்கும் திருத்தலமாகிய இடைமருது இதுதானோ என்று வியந்து பாடுகிறார்.